புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கோவை பொள்ளாச்சியில் மனநலம் குன்றிய இளைஞரை காப்பக உரிமையாளர்கள் அடிச்சு கொலை பண்ணி அந்த உடலை தோட்டத்தில் புதைத்து விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளின் உடைமைகளான சுமார் 25 சவரன் தங்க நகைகள் மற்றும் 2 லட்சம் ரூபாய் பணத்தை இந்த வழக்கை விசாரித்து வந்த உதவி ஆய்வாளரை கையாடல் செய்து கைதாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
கோவை பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் முல்லை நகரில் செயல்பட்டு வந்த மனநல காப்பகத்தில் 22 வயது இளைஞர் வருண்காந்த் கடந்த மாதம் கொடூரமாக தாக்கி கொலை செய்யப்பட்டு காப்பக உரிமையாளரின் தோட்டத்தில் புதைக்கப்பட்டார். தமிழகத்தை உலுக்கிய இந்த சம்பவத்தில் 11 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளிகளான கவிதா, அவரது கணவர் லக்ஷ்மணன், 2 மகள்களான ஸ்ரேயா, ஸ்ருதி மற்றும் மற்றொரு பங்குதாரரான ஷாஜி ஆகிய 5 பேர் தலைமறைவாகினர். இதையடுத்து அவர்கள் 5 பேரும் கடந்த மே 28ஆம் தேதியன்று கேரளாவை சேர்ந்த காவல்துறையின் சிறப்பு குழுவால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் கேரளாவிலிருந்து பொள்ளாச்சிக்கு அழைத்து வரப்பட்ட பொழுது காப்பக உரிமையாளர் கவிதாவின் 2 மகள்களான ஸ்ரேயா மற்றும் ஸ்ருதியை வழக்கில் சேர்க்காமல் இருக்க மகாலிங்கபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நவநீத கிருஷ்ணன் கவிதாவிடம் 2 லட்சம் ரூபாய் காசோலை மூலம் பணம் செலுத்தும்படி வற்புறுத்தியிருக்கிறார். இந்நிலையில் காசோலையை பணமாக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ரிமாண்ட் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்ததால் மற்றொரு அறங்காவலரின் உறவினர் மூலமாக 50,000 ரூபாயை UPIயில் செலுத்தும்படி வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கே. கார்த்திகேயன் மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் ஆகியோர் நேரடியாக விசாரணையை மேற்பார்வையிட்டதால் நவநீத கிருஷ்ணனால் இந்த வழக்கிலிருந்து எந்த குற்றவாளியையும் விடுவிக்க முடியாமல் போனது. வழக்கமாக குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்படுகின்ற பொருட்கள் அரசின் கருவூலத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பின்னர் வழக்கு முடிந்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படுவது வழக்கம். ஆனால் கவிதாவை கைது செய்த பொழுது அவர்கள் அணிந்திருந்த 18 சவரன் நகை மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் குறித்து மேலதிகாரிகள் கவனத்திற்கு எந்தவிதமான தகவலையும் சொல்லாமல் மகாலிங்கபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் நவநீத கிருஷ்ணன் மறைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரம் வெளியில் தெரிந்துவிடாமல் இருக்க காவல் ஆய்வாளர் மகாராஜா என்பவருக்கும் 50,000 ரூபாய் கொடுத்துள்ளார். இந்நிலையில் குற்றவாளிகளின் உறவினர் ஒருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் உதவி ஆய்வாளரிடம் விசாரணை நடத்தப்பட்டு நவநீத கிருஷ்ணன் மீது கையாடல் செய்ததாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.
இதையடுத்து ஆய்வாளர் மகாராஜாவை இடைநீக்கம் செய்யுமாறு கோவை சரகத்தின் துணை காவல் கண்காணிப்பாளர் வி. சசிமோகனுக்கு திரு கார்த்திகேயன் பரிந்துரை அனுப்பியுள்ள நிலையில் குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகை பணத்தை கையாடல் செய்த காவல் உதவி ஆய்வாளர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் கோவை காவல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பொள்ளாச்சியில் நடைபெற்ற சம்பவம் வந்து இந்த நவநீத கிருஷ்ணன் எஸ்ஐயை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரைட்டு. அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு எந்த செக்ஷனில் வழக்கு போடணும், அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? குற்றவாளிகளிலிருந்து திருடி இருக்கிறாரு, உண்மையை மறைச்சிருக்கிறாரு, டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜரி பண்ணியிருப்பார். ஏன்னா அது காட்டலன்னா என்ன அர்த்தம்? ஃபோர்ஜரி பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். வழிபறி பண்ணுற மாதிரி தான் இது வரும். ஸோ நான் சொன்ன இத்தனைக்கும் தனித்தனி செக்ஷன்ஸ் இருக்குது. இது அத்தனையும் அவருக்கு அவருடைய அந்த குற்ற வழக்கில் சேர்த்துருக்கணும். என்ன சேர்த்துருக்குறாங்கன்றது காவல்துறை தான் தெரியும். நமக்கு அது இது தெளிவு தெரியல. அப்படி சேர்க்காமல் இருந்தால் அத்தனை குற்றப்பிரிவுகளும் சேர்க்க வேண்டும். அதோடு அவருக்கு பிணையில் விடாதவாறு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது. அவரை உடனடியாக நிரந்தர பணி நீக்கம் செய்து தமிழக அரசு உத்தரவிட வேண்டும். அவருக்கு மட்டுமல்ல, இப்படி நீங்கள் செய்தால் மட்டுமே இனி வரும் காலங்களில் எந்த காவல்துறை கீழ்நிலை அதிகாரிகளும் தவறு செய்ய பயப்படுவார்கள். ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் இது போன்ற நடவடிக்கை எடுக்காததினால் காரணமாகத்தான் இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகளை செய்கிறாங்க. ஒரு எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் என்ன, அவருக்கு கேஸ் போட்டாங்க, பெயில வந்துட்டோம், பெயில வந்துட்டா கேஸ் இல்லைன்னு சொல்கிறோம், ஆப்போசிட் பார்ட்டியை மிரட்டி ஏதோ ஒன்று பண்ணிடுவோங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மன தைரியத்தில் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில வழக்குகளில் நிரந்தரமாக சில காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது எப்போ போறீங்க? கொலை லெவலில் போய் பண்ணாதான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரியை பொறுத்தவரை நீங்கள் முதல்ல ஒழுக்கமாக இருக்கணும்னு சொன்னால், உங்களில் ஒருத்தர் தவறு செஞ்சிருந்தாருன்னா அவர் மீது ஒழுங்கான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் மற்றவங்க தவறு செய்யாமல் நேர்மையாக இருக்கின்ற அதிகாரிகள் நேர்மையாக நடப்பார்கள். தவறு செய்ய நினைக்கிறவர்கள் தவறு செய்யக்கூடாது, அப்படி செய்தால் இது போன்ற ஒரு கடுமையான நடவடிக்கை நம்ம மீது பாயும் என்று அவர்கள் உணர்வார்கள். சென்னையில் வந்துட்டு ஒரு ஜாப் ராக்கெட் மேட்டரில் 2 எஸ்ஐஸ் குற்றவாளிகள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே ஒரு எஸ்ஐ சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா நிறைய போலீஸ் கீழ் லெவல் அதிகாரிகள் இன்வால்மெண்ட் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நடவடிக்கை எடுக்கணும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.